திரைப்படம் என்பது வெறும் கதையல்ல, பல நூற்றுக்கணக்கான கைகள் சேர்ந்து கட்டும் கலை கட்டிடம். அந்த கலை கட்டிடத்தை கண்ணுக்கு தெரியாத கம்பிகள் தாங்கி நிற்பது போல் திரைக்கு தெரியாத பல கலைஞர்கள் உழைக்கிறார்கள். அவர்களை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது thiraikku pinnal. இன்றைய thiraikku pinnal நிகழ்ச்சிக்காக இசையமைப்பாளர் திரு vijay narayanan அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க அவரை சந்திச்சு அவரோட அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
பள்ளி பருவத்திலே அப்படிங்கிற படம் மூலமா இசையமைப்பாளராகி அடுத்தடுத்த படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இசையமைப்பாளர் ஆகணுங்கிற ஆர்வம் எப்போ எதுல இருந்து வந்துச்சு?
எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். makkal tv நேயர்களுக்கு, உங்களுக்கு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற மக்கள் டிவிக்கு எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து இசையமைப்பாளராக வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட அந்த ஒரு ஆசையில் வந்து இண்டஸ்ட்ரிக்கு வரல. நான் சினிமாக்குள்ளே வந்து ஒரு பாடகராகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வந்தேன். ஸோ அந்த பாடகராக ஆகணும் அப்படின்னு உள்ளே வரும்பொழுது எனக்கு வந்து இசையமைப்பாளர்கள் A R Rahman sir, Ilaiyaraaja sir, Dheena, Manmadha Raja பண்ணார், தீனா சார், வித்யாசாகர் சார், இது மாதிரி எல்லாரோடையும் பணிபுரிகிற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து கிடைச்சிது. நான் அங்கே வந்து இந்த ஹார்மனிஸ், வோக்கல் ஹார்மனிஸ், கோரஸ் இதெல்லாம் வந்து பாடிட்டு இருந்தேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது சில வருஷங்கள் அப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் சோலோ சாங்ஸும் பா எனக்கு பாட ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நேபாளிங்கிற பரத் அவரோட படத்தில் சுத்துதே சுத்துதேங்கிற பாட்டு, கிளப் சாங், சுத்துதே சுத்துதே பொண்ணு ஒண்ணு சுத்துதே சொக்குதே சொக்குதே கண்ணு ரெண்டும் சொக்குதே, அந்த சாங் பாடி இது ஓரளவுக்கு அப்படியே ஃபேமஸ் ஆச்சு. ஒரு சிங்கர் அப்படிங்கிற ஒரு பேர் அப்படியே நில நிலவிட்டு இருந்தது. அப்போ இப்படியே போயிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து ஏஆர் ரஹ்மான், இளையராஜா அவங்களுக்குலாம் வந்து ஆன்மீக வழிகாட்டுதல் நடத்திய கொல்லிமலை சித்தர் தர்மலிங்க சுவாமிகள்னு ஒருத்தர், அவர் வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி வந்து அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, பாலிடிக்ஸ்லேயும் மற்ற எல்லா துறைகள்லையும் நிறைய பேருக்கு வழிகாட்டிட்டு இருந்தார். இப்போ இல்லை அவர் அவர் வந்து உங்களுக்கு வந்து இசையமைக்கிற திறன் இருக்குது, நீங்கள் வந்து இசையமைப்பாளர் ஆகணும் அப்படின்னாரு. எனக்கு எடுத்த உடனே என்னடா இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க, நாம போய் இசையமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார் போல இருக்கு சுவாமிஜி அப்படின்னு நான் ஏதோ நினச்சேன் நம்மள. ஆனால் வழிகாட்டினார், கரெக்டாக வழிகாட்டினார், கரெக்டாக சொன்னார், என்னை வந்து இசையமைப்பாளராக வந்து ஆக்கிட்டார். ஸோ இதுதான் நான் இசையமைப்பாளராக ஆகிறதுக்கு, என்னை ஆக்கிறதுக்காக எனக்கு வந்து என்னை பாடுற திறமையை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. என்னை வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்களோட என்னை வந்து ரொம்ப நாள் ஒர்க் பண்ண வச்சார். அந்த அனுபவம் வந்து எனக்கு வந்து இந்த இசையமைப்பாளராக ஆகிறதுக்கு வந்து பெரிய துணை. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சாரோட, இளைய இசைஞானி இளையராஜாவோட அவங்களோட நான் ஒர்க் பண்ண அனுபவம், ப்ராசஸ் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன்.
அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுக்கு அப்புறம் வந்து இசையமைப்பாளராக நான் வந்து அறிமுகமானேன்.
திரைத்துறைக்கு வந்தப்புறம் உங்களோட ஆரம்ப காலகட்டம் எவ்வளோ சவாலாக இருந்துச்சு?
திரைத்துறைக்கு வந்த பிறகு ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளோ சவால் இருந்துங்கன்னா, எனக்கு சவால் மட்டும்தான் இருந்தது, என்ன செய்யறதுனே தெரியல, திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி. ஸோ அப்போது ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஒன்று வேணும். யா முன்னாடி வந்து வரணும் அப்படின்னாலே வந்து முதல்ல வந்து எல்லாமே படி படிப்படியாக வந்து கட்டுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து என் என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்தது என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் எனக்கு அது தெரியல புரியலன்னா கூட over the period of time நான் உணர்ந்த இறைவன் வந்து ஃபவுண்டேஷனை வந்து முதல்ல ஃபார்ம் பண்ணுறாரு, ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறாரு, ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரிசையாகணும். அப்போ ஃபவுண்டேஷன் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா என்ன செய்யணும், வந்து முதல்ல என்ன நடக்குது ப்ராசஸ். ஏன்னா எங்கள் எங்கள் ஃபேமிலியில் இசை, அதாவது எங்கள் பாட்டி வந்து ஆல் இண்டியா ரேடியோ திருச்சியில் இருந்தாங்க, அவங்க பாடிட்டு இருந்தாங்க அந்த அவங்க காலகட்டத்தில். ஆனால் சினிமா துறைக்கு வந்து நான் தான் முதல் ஆள். அதனால் எனக்கு வழி நடத்துறதுக்கு வழிகாட்டுறதுக்கு வந்து யாரும் இல்லை. கொல்லிமலை சித்தர் ஐயா வர வரைக்கும் எனக்கு வழிகாட்டுறது அப்போ நானாக தான் உருவாக்கணும். ஸோ அப்போ தல அஜித் எல்லாம் சொல்கிற மாதிரி தன்னம்பிக்கை முயற்சி இந்த மாதிரி பழமொழியெல்லாம் சொல்லிக்கிட்டு நானும் உள்ளே வந்து நான் ட்ரை பண்ண ஆரம்பிச்சப்போ டெமோலாம் எடுத்து நான் எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் கொடுத்து நான் வந்து அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப்போ கோரஸ் பாட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரிசையாக கிடைக்க ஆரம்பிச்சது. அப்படியே போயிட்டே இருக்கும்போது இசையமைப்பாளர் தினா அவர்கிட்ட அந்த திருடா திருடி டைமில் அந்த டைமில் வந்து நான் அசிஸ்டன்ட் கம்போசராக ஜாயின் பண்ணேன். அசிஸ்டன்ட் கம்போசராக ஜாயின் பண்ண முதல் பாட்டு நான் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் கம்போசராக நான் வந்து வேலை பார்த்து, அவர் ரொம்ப பிஸியாக இருந்த சமயத்தில் அவர் வந்து சொல்லி கொடுத்து ரெக்கார்டிங் பண்ண வேண்டியது பாம்பே ஜெயஸ்ரீ மேடமோட வாய்ஸு ஜனா படத்தில் தித்தித்திடவே சாங், தித்தித்திடவே தித்தித்திடவே ஒரு முறை முத்தம் தருவாயா, ஸ்னேகா அவங்க பாடுவாங்க. அந்த பாட்டு நான் அவங்க மேடம்க்கு சொல்லி கொடுத்தேன். நாலரை மணி நேரம் நான் நின்றுட்டே இருந்தேன், என்னடா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, நம்ம வந்து உட்காந்துக்கிட்டா சொல்லி தருது அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுக்கிட்டே சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். And she was very cooperative and நல்ல பேர் கிடச்சிது எனக்கு தினா சார் கிட்ட. அவர் வந்து பிரில்லியன்ட் வாய்ஸ் மிக்சிங் அப்படின்னு பாராட்டினார். அதே மாதிரி திருப்பாச்சியில் வந்து நீ எந்த ஊர் அந்த சாங்க்கு வந்து வயலின் பேக்ரவுண்டெல்லாம் நான் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்து அதில் நிறைய நல்ல பேர் வந்து கிடச்சிது. ஸோ இப்படி நான் வந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த என்ட்ரி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஓகே இவரால் பண்ண முடியும், உங்கள் அப்பா யார், உங்களுக்கு யாருமே தெரியாதா, நீங்கள் ட்ராக் பாடுவீங்களா, ஸோ எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்டாண்டர்ட் டி பை டிஃபால்ட் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏதாவது ப்ரூவ் பண்ணி காமிச்சா தான் நம்ம வந்து இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு, ஸோ ஒரு பக்கம் வந்து மியூசிக் நான் கற்றுக்கணும். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப ஆர்கனைஸ்டாக மியூசிக் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்து இதோட ஸ்டாண்டர்ட் வந்து சும்மா அப்படியே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதை பாட பாட முடியாது. அக்யூரசி லெவல்ஸ் எல்லாம் இருக்குது. அது ரொம்ப ஸ்டாண்டர்டில் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம வந்து இதை ஆர்கனைஸ்டாக ஆக்கணும் நம்ம. ஸோ அப்படின்னு பண்ணி அது பல காலம் ஆச்சு. ரொம்ப ரொம்ப வருஷங்கள் வந்து அப்படியே நான் கற்றுக்கிட்டே வந்து so seven years eight years நான் கோரஸ் பாடிக்கிட்டே அதுக்கப்புறம் வந்து பிளேபேக் சிங்கராக கொஞ்சம் ஒரு நாலு ஒரு பத்து பாட்டு நான் பாடினேன். தம் தமிழ், தெலுங்கு இதெல்லாம் வந்து பாடிட்டு அதுக்கு பிறகு வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே துணை இசையமைப்பாளராக பணிபுரிகிற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இருந்ததுனால எனக்கு வந்து இந்த இசையமைப்பாளராக ஒரு முகம், ஒரு கேட் ஒன்று இருக்குது, அது ஓப்பன் ஆக போகுது, இது எனக்கு தெரியவே தெரியாது. இது வந்து நடுவில் வந்து அந்த கொல்லிமலை சித்தரையா சொன்னாங்க. அப்புறம் நான் எனக்கும் அதில் ஆர்வம் இருந்தது, அதனால அது அப்படியே வந்து ஓப்பன் ஆகி அப்படியே வந்தது. ஸோ ஆனால் ஒரு ரெக்கார்டிங் வந்து வருமா நமக்கு, யாராவது நம்மளை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு வந்து அதுக்கு வந்து இந்த நியூரோ சயின்ஸ் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு கால் ரஹ்மான் சார் ஸ்டூடியோலேருந்து ஒரு கால் வரணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஒரு ரிங் டோனை நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன். துளுலும் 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 துளுன்னு ஒரு முதல்ல வந்து ரஹ்மான் சார் வருது அப்படின்னு ஓடி போய் மொபைல்லாம் கீழே போட்டு அப்படி ஒரு ஆர்வமாக அப்படி வந்து பண்ணுது. ஆனால் அந்த ரெக்கார்டிங் வரதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இப்படி தான் ஆரம்பிச்சது. சவால் தான், நிறைய சவால். வீட்டில் ஒத்துக்கலை, வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வெற்றி கிடைச்சா அப்போ மட்டும்தான் வந்து ஒத்துப்பாங்க. ஸோ அப்படி இப்படி இப்படின்னு ஒரு சவால் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் பள்ளி பருவத்தில் ஆடியோ லான்ச் வந்து பண்ணும்போது தான் நான் இவ்வளோ வருஷம் இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு என் ஃபேமிலிக்கே அப்போ தான் தெரியுது. அவங்களெல்லாம் கூப்பிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவை பற்றி ஒரு பாட்டு பாடினேன் ஆடியோ லான்ச்சில். எஸ் ஏ சந்திரசேகர் சார்லாம் வந்து பாராட்டினாங்க. ஒரு திருப்தியாக இருந்தது நமக்கு.
முதல் திரைப்பட வாய்ப்பு எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. அந்த வாய்ப்பு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல் திரைப்பட வாய்ப்பு வந்து அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் வரல. ஸோ நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி நான் வந்து நான் பின்னணி பாடகராக ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடியே நான் போயிட்டு இருந்தேன். நிறைய நான் ட்ரை பண்ணேன். என்னடா இவ்வளோ ட்ரை பண்ணுறோம், ஒரு பின்னணி பாடகராக ஒரு பெரிய சாங்கு நிறைய கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படிங்கும்போது தான் இப்போ அப்போ தான் வந்து அந்த ஆன்மீகம் வந்து பேரலாக வருது. எதுக்கு இந்த விஷயம்லாம் நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுறதுக்காக. ரொம்ப நான் ட்ரை பண்ணதுனால ஏதோ சொல்லுவாங்களே, இந்த திருக்குறள்லாம் சொல்லுவாங்களே, என்னது முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும், அது மாதிரி ஓகே ரொம்ப ஓவராக முயற்சி பண்ணால் தெய்வம் தரலைன்னா கூட ஏதோ ஒன்று பண்ணால் சரி சுத்துதே சுத்துதேன்னு ஒரு பாட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன வேற என்னமோ பெரிய பிளான் வச்சிருக்கிறார் கடவுள். அதனால வந்து நம்ம ஏன்னா நான் டீப் இன்சைட் தெரியும் நம்ம சின்சியராக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு. ஸோ வேற ஏதோ பிளான் வச்சிருக்கார் கடவுள் அப்படிங்கும்போது அப்போ தான் இந்த இசையமைப்பாளர் விஷயம் ஒன்று இருக்குது போல இருக்கு, ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த முதல் திரைப்பட வாய்ப்பு. ஸோ அப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் எல்லாம் நான் வந்து அப்ரோச் பண்ணணும். இப்போ புதுசாக இப்போ வந்து ஒரு இசையமைப்பாளர்கள்ட்டெல்லாம் போயிட்டு எனக்கு டெமோ கொடுத்து எனக்கு வந்து பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு கேட்ட காலம் போய் ப்ரொடக்ஷன் கம்பெனிஸுக்கெல்லாம் போய் இப்போ அவர் கேட்கணும். ஸோ அப்போ இப்போ அதுக்குள்ளே சோஷியல் மீடியாலாம் நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு, ஃபேஸ்புக்லாம் வந்துடுச்சு. அப்போது இயக்குனர் வாசுபாஸ்கர் அவரை நான் வந்து ரொம்ப பாராட்டுவேன். என்ன ஒரு காரணம்னா அவரோட தைரியம். அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி வந்து உங்களுடைய திரைப்படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு பிராண்டட் இசையமைப்பாளர்கள் தான் நீங்கள் பார்ப்பீங்களா, இல்லை உங்களுக்கு உங்கள் கதைக்கு வேணுங்கிற இசையை யாராவது கொடுக்குறாங்க, அந்த திறமை இருக்குது, அதை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு திறமை கொடு, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்டேன். இல்லை, என்னோட திரைப்படத்துக்கு தேவையான இசை வந்தால் போதும் அப்படின்னாரு. அப்போவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர். ஏன்னா கட்ஸ் வேணும் அந்த மாதிரி வந்து இது பண்ணுறதுக்கு. அவருக்கு செம கரேஜியஸான ஒரு பர்சன்.
அவர் ஏன் கரேஜஸ்ங்கிறத நான் அது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாட்டு பற்றி சொல்லும்போது. ஸோ அப்போ அவர்கிட்ட நான் வந்து பேசும்போது நீங்கள் வாங்க மீட்டிங் வாங்க அப்படின்னாரு. அப்போ நானாக டம்மியாக வந்து ஒரு பாட்டு, அவ கன்னத்தை லேசா கிளின்னு ஒரு பாட்டு நானே வந்து டம்மியாக எழுதி அதுக்கு நான் ஒரு டியூன் பண்ணி அவருக்கு கொண்டு போய் பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, உங்கள் டியூன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நான் இப்போ மறுபடியும் ஒரு காதல்னு ஒரு படம் எடுத்திருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் பண்ணல, அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து உட்காந்துடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த சுச்சுவேஷன் வரிசை இப்படி எங்களோட தொடர்பு போயிட்டே இருந்தது. அடுத்த சுச்சுவேஷன் வருது சொன்னாங்க சார். ரெண்டு மூணு பாட்டோட ஓகேன உடனே அவர் முடிவு பண்ணிட்டார், நான் தான் இசையமைப்பாளர் அப்படின்னு. ஸோ பெரிய பெரிய இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய இசையமைப்பாளர்களோடு அவர் வே வேலை செஞ்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் தாண்டி வந்து அவர் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை வந்து அவருக்கு எனக்கு கொடுத்தார்.
பள்ளி பருவத்திலேங்கிற படத்துல அவ மொசக்குட்டி கண்ணாலன்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல் கேட்கும்போது வந்து மெலோடியஸாக இருக்கு, ஆனா பார்க்கும்போது ஒரு கிராமிய பாங்கில் இருக்கு. இந்த புதுமை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஸோ பள்ளி பருவத்திலே சாங்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் இசையமைச்சேன் அப்படின்னு நூறு சதவிகிதம் நான் இப்போ என்னோட இசைத்திறமை அப்படிங்கிறது. ஸோ என்கிட்ட வேலை வாங்கினார் இயக்குனர் வாசுதேவ் பாஸ்கர் அவர்கள். அவர் வந்து இந்த அவ மொசக்குட்டி சாங் சொல்கிறதுக்கு முன்னாடி மாமரத்து கிழமையில அப்படிங்கிற சாங் நான் சொல்கிறேன். மாமரத்து கிழமையில சாங் வந்து நான் வந்து டியூன் பண்ணி கொடுத்த உடனே இதை விட பெட்டராக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவர் சொன்னார், இல்லை இதுதான் வந்து நம்பர் ஒன் சாங்காக வந்து வரப்போகுது, நிறைய வியூஸ் வந்து வரும், மொசக்குட்டியும் வரும், ஆனால் இதுக்கு இது வந்து நம்பர் ஒன்னாக வந்து வரதுக்கு வந்து காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே மாமரத்து கிழமையில வந்து ஒரு பத்து லட்சம் வியூஸுக்கு மேலே வந்து அது வந்தது. ஸோ ஒரு முதல் பட இசையமைப்பாளர்கள் வரதே வந்து பெருசாக இயக்குனர்களோட பல்ஸ், ஆடியன்ஸோட பல்ஸ் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ நம்ம கிட்ட கரெக்டாக வேலை வாங்க வேலை வாங்குறாரு அவர் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அப்போ இயக்குனர் சொன்னார், இப்போ இந்த படத்தில் வந்து அந்த பையனோட அப்பா வந்து அந்த அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் வந்து பையனோட அப்பா இறந்துடுறாரு. இறந்த பிறகு வர இந்த ஒரு இது. ஸோ அவன் சின்ன பையன், அவன் டுவெல்த்து தான் படிக்கிறான். ஸோ அவங்க மனசில் வந்து இந்த இளமையான ஒரு விஷயங்கள் ஒன்று ஓடிட்டு இருக்கும், ஒரு யங்கான ஒரு விஷயம் வந்து ஓடிட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம கிராமிய பாடலோ ஒரு ரொம்ப வந்து ஒரு மெச்சூர்டான வாய்ஸ் வந்து போட்டாலோ அதுக்கு வந்து சிங்க் ஆகாது. அதனால வந்து இந்த மாதிரி வந்து காட்சியை வந்து இந்த மாதிரி வந்து கிராமிய காட்சி மாதிரியும் சவுண்டில் வந்து அவர் ஒரு யங்காக இருக்கார் அப்படிங்கிறதுக்கும் வாய்ஸ் பாடினதும் வந்து மலேசியாவில் ப்ரொடியூசரோட சன் அவர், அவர் டாக்டர் அவர் விக்னேஸ்வர்னு சொல்லிட்டு அவர் அவ மொசக்குட்டி கண்ணால ஒருத்தி என்ன பொசுக்குன்னு கொன்னாளே கொரத்தி, நான் ஆசைப்பட்டு வந்தேன்னு தோரத்தி என்ன அம்போன்னு விட்டு புட்டச்சிருக்கி அவ மொசக்குட்டி கண்ணால. அவரை வந்து பாட வச்சா அவர் யங், அவருக்கு அந்த வாய்ஸுக்கு கரெக்டாக சூட் ஆயிடுச்சு. இயக்குனருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த அந்த சாங் அப்படி தான் ஃபார்ம் ஆச்சு.
எந்த ஜேர்னலில் இசையமைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
இசையமைப்பாளர்களுக்கு வந்து ஜென்ரலாகவே வந்து மெலடி வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்து மெலடி தான் ஆக்சுவலாக வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நான் இசையமைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, நானே வந்து என்னோட நான் இப்போ ஒரு அகாடமி வச்சுருக்கேன், மியூசிக் அகாடமி வச்சுருக்கேன், வாய்ஸ் ஆஃப் வாணி அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே நான் எல்லாருக்கும் நான் வந்து டீச் பண்ணும்போது நானே வந்து அவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா, வெர்சட்டாலிட்டி. நான் வெர்சடைல் அப்படின்னா எந்த ஜானரும், இப்போ திருவாசகமும் நம்ம வந்து சொல்லித்தர தெரியணும், வெஸ்டர்ன்லேயும் வந்து பண்ணணும், ரேப்பும் பண்ணணும், கானா பாட்டும் பண்ணணும். ஸோ எந்த ஜானர் அந்த படத்துக்கு வந்து என்ன தேவையோ, இப்போ இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் வந்து திருவாசகத்துக்கும் இசையமைத்திருக்கிறார். அவர் தான் வந்து அடியே மனம் நில்லுனா நிற்காதடி அது மாதிரியான ஃபோக் சாங்கு, ஒத்த ரூபா தரேன், இந்த மாதிரியான சாங்லாம் அவர் தான் வந்து இசையமைச்சிருக்கிறார். அதே மாதிரி வெஸ்டர்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வெஸ்டர்ன் அஞ்சலி படத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் இதெல்லாம் வந்து நிறையா வந்து அவர் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் எனக்கும் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லாம் எனக்கு வெறும் மெலடி மட்டும்தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தது ஆக்சுவலாக. இப்போ வந்து என்னென்னா அடாப்ட் பண்ண நான் கற்றுக்கிட்டேன்.
நீங்க இசைஞானி இளையராஜா, அதுக்கப்புறம் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் பத்தி சொன்னீங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை என்ன, தனித்துவம் என்ன?
இசைஞானி இசைப்புயல் இரண்டு பேர் பற்றி பேசும்போது ஒற்றுமை அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான் மெயினாக எனக்கு தெரிய மே மே சர்ஃபேஸில் நிற்கிறது டிசிப்ளின். அவங்க வந்து அந்த ஒர்க் வந்து நல்லா வரணும். அது நல்லா வருதுன்னா சாதாரணமாக இல்லை. காலையில் வந்து நான் வந்து இசைஞானி அவர்களோட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ டிசிப்ளின் அவங்களோட ஸ்டைல் வந்து வேறவா இருக்கலாம். அந்த ரஹ்மான் சார் வந்து நைட் வந்து ஒர்க் பண்ணுவார், இல்லை இசைஞானி வந்து மார்னிங் தான் ஒர்க் பண்ணுவார். ஆனால் அவங்க வந்து அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, அதுக்கு வந்து அது வந்து சாங் வந்து நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை வந்து இசைஞானி அவர்கள்ட்ட வந்து ஏதோ ஒரு கோரஸ் ரெக்கார்டிங்க்கு நான் போனப்போ எஸ்பிபி சார் வந்து பாட வந்திருக்காரு. இந்த அஷ்டபதி சௌந்தரிய லஹரி மாதிரி ஏதோ ஒரு ஏதோ ஒரு ரெக்கார்டிங், என்ன ஞாபகம் இல்லை எனக்கு, வரிசையாக வருது. வருஷம் மொத்தம் இப்போ திருக்குறள்லாம் வந்து பார்த்துப்போம், ஒரு அந்த ஒரு அதிகாரத்தில் வந்து நிறையா வருது இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து வரிசையாக வந்துட்டே இருக்குது. இது காலையில் வந்து செ செவன் ஓ கிளாக் வந்து கம்போசிங்க்கு வராரு, நைன் ஓ கிளாக் வந்து ரெக்கார்டிங் வந்து ஆரம்பிக்குது. பாலு சாரும் வந்து வந்துட்டார். நாங்கள் எல்லோரும் கோரஸ் பாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிலாம் வந்து வந்துட்டே இருக்கும்போது இசைஞானி வந்து நான் பார்க்குறேன், கா அவர் காலையில் ஏழு மணிக்கு அப்புறம் நின்றுட்டு இருந்தார். அப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட போனாங்க, வந்துட்டாங்க ஒம்பது மணி. ஒம்பது மணிக்கு நிற்க ஆரம்பிச்சார். அவர் உட்காரவே இல்லை. அவர் அப்போலேருந்து அப்படியே சொல்லிட்டே இருக்கார். பாலு சார் பாடிட்டு இருக்காரு. நடுவில் வந்து பாலு சார் வந்து கேட்டாங்க, சார் இப்போ வந்து லஞ்சுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னா. அப்போ தான் பார்க்குறாரு இசைஞானிக்கு அவருக்கு டைம் ஃப்ளிப் ஆன மாதிரி இருந்து, அவருக்கு டைம் போனதே தெரியல. அவர் வந்து ஃபுல் எனர்ஜி, ஆ ஆ ஓகே லஞ்சுக்கு போனோமா, போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவீங்களா வந்து டூ தேர்ட்டிக்கு வந்து அப்போ தான் வந்து பிரேக் பண்ணுறாங்க. த்ரீ ஓ கிளாக் எல்லோரும் மறுபடியும் உடனே அசம்பிள் ஆகிட்டாங்க. ஸோ அவர் வந்து அந்த சா ஒர்க்கில் வந்து அப்படி ஒரு டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ எனர்ஜியோட பண்ண முடியும் அப்படிங்கிறத இசைஞானிட்ட கற்றுக்கிட்டேன். இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாங்குக்கு அவர் கொடுக்குற வேல்யூ அது வந்து சர்வதேச லெவலில் வந்து அவரையும் தமிழ் திரையிசையும் இந்தியாவையும் வந்து லிஃப்ட் பண்ணிடுச்சு. அதான் வந்து ஆஸ்கருங்கிறது யாருக்கும் அப்படியே வந்து அப்படியே கொடுக்கறதில்ல. அதில் வந்து ஒரு வேல்யூ அவர் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நஞ்ச வேல்யூ இல்லை. எல்லோரும் வந்து நான் கேள்வியெல்லாம் பட்டிருக்கேன். ரஹ்மான் சாரோட அம்மாலாம் இருந்தபோது அவங்களுக்கு கால் பண்ணி இந்த ஸ்டாண்டர்டுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ கூட முடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நெரிசலாக இருக்குது, தயவுசெய்து கொஞ்சம் தம்பிகிட்ட சொல்லுங்கம்மா, இப்போ வந்து நாளைக்கு கொடுக்குறேன் நாளான்னைக்கு கொடுக்குறேன், சப்மிஷன் என்னால் இப்போ உடனே பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ அப்போது நான் வந்து இசைஞானியோட ஒர்க் பண்ண முதல் ப்ராஜெக்ட் வந்து திருவாசகம். எனக்கு வந்து செம வைபாக இருந்தது. அதே ஏஆர் ரஹ்மான் சார்கிட்ட நான் வந்து ஒர்க் பண்ண வந்து ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து லகான் டைரக்டர் அசுதோஷ் கௌரிகர் எடுத்த இது ஸ்வதேஸ். ஸோ அதுலேயும் செம வைப். ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ணும்போது it's a class act. அங்கே நான் கற்றுக்கிட்டு அதை அப்படியே கொல்லிமலை சித்தர் அவருடைய இதுவும் வந்து வந்துட்டு அப்புறம் நம்மளோட தனித்துவத்தை எடுத்தும் எடுத்துகிட்டு வரணும்.
பேசும்போது திருவாசகம் திருவாசகம் அப்படின்னு நிறைய டைம் சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க பள்ளி பருவத்திலே ப்ரெஸ் மீட் அப்போ கூட திருவாசகம் பாடி தான் ஆரம்பிச்சிங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா கொஞ்சம்?
திருவாசகம், திருவருட்பா, திருப்புகழ் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. மனுஷனோட வாழ்க்கைக்கு உண்டான எல்லாமே அதில் வந்து இருக்குது. ஸோ அதனால் அது வந்து வழிகாட்டியது. ஸோ அது வழிகாட்டுறதுன்னா இப்போ நம்ம எடுத்து படித்தா உடனே நமக்கு வந்து புரியுமா? அப்படி வந்து அப்படி இருந்தால் அவ்வளோ ஈஸியாக வந்து அதை புரிஞ்சுக்க முடியாது. எவ்வளோ பெரிய தமிழ் ஆசிரியராக இருந்தால் கூட வந்து திருவாசகத்தை வந்து படித்து புரிந்து கொள்வது அப்படிங்கிறத உணர்ந்து புரிந்து கொள்வதல் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அப்படிங்கிறத வந்து கொல்லிமலை சித்தருக்கு நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிசைபிளாக அவரோடய நான் ஸ்டே பண்ணி நான் வந்து ஆன்மீக தொண்டு புரிஞ்சிருக்கேன். அவரோட மடப்பள்ளியில் வந்து நான் I have cooked for him. அவருக்கு அவருடைய வந்து மந்திரம் சொல்கிறது, காலையில் எந்திரிக்கிறது, அது வந்து ஒரு டிசிப்ளின் இதில் வந்து போகும். ஸோ அந்த ம மந்திர ஜபம் அதெல்லாம் அப்போ திருவாசகம் ஸ்ருதி சப்போர்ட் வச்சுக்கிறேன். சிவபுராணத்தில் முதல் பாடல் திருவாசகத்தில் சிவபுராணம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. மபதப மபா தாதப மபா சசகபமா மம்மகரிசனி பனிரீரிசனி பனிசா. இப்போ இந்த நமசிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்க. ஸோ இது நான் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் வந்து ஒரு கிராண்டாக வந்து ஒரு ஆல்பம் பண்ணிட்டு இருக்கோம். மியூசிஷியன்ஸ், ப்ரொஃபஷனல் மியூசிஷியன்ஸ், எங்கள் வாய்ஸ் ஆஃப் வாணிங்கிற மியூசிக் அகாடமியோட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கெல்லாம் ட்ரெயின் பண்ணி மியூசிஷியன்ஸ்லையும் வந்து நமக்கு நோட்ஸ் எல்லாம் கொடுத்து கிராண்டாக ஒரு ஆல்பம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த நமசிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்க அப்படின்னா நீங்கள் வந்து படித்தோம் அப்படின்னா புரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உணர்வறிய மெய்ஞானம் அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல எடுத்த உடனே கொடுத்துட்டாரு நமசிவாய வாழ்கன்னு. ஓம் ஓம் அப்படிங்கிற சத்தத்தில் வந்து ஓமுக்கு வந்து உங்களுக்கு இது என்ன தெரியுமா, என்ன ஸ்பெல்லிங் தெரியுமா இங்கிலீஷ்ல, ஆங்கிலத்தில்?
ஓ
ஏ யூஎம் தமிழ்ல ஆ உ இம். ஆனா வந்து வலது கண் சூரியன், ஊனா இடது கண் சந்திரன், இம்முங்கிறது ஓதாத எழுத்து நம்மளோட சென்டர் ஆஃப் the பிரெயின்ல அக்னி கலைங்கிற இடத்துல வந்து இருக்கு. ஸோ ஓம் நம சிவாயனா, நம சிவாயனா நானா மண், மானா வாட்டர், சீனா நெருப்பு, வான வானா காத்து, யானா ஆகாயம். ஸோ பஞ்சபூதம். ஸோ ஓம் நம சிவ, நம்ம பஞ்சபூதங்கள் மூலமாகவும் ஐந்து இந்திரியங்கள் மூலமாகவும் டேஸ்ட், டச் இந்த மாதிரி சொல்றோம். ஸோ இது மூலமாகவும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாரும் சொல்றதையும் நம்ம வந்து கேட்குறோம். ஆனா இதெல்லாம் இல்லாத இடத்துல கடவுளுடைய ஒளி ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் இல்லாத இடத்துல தான் உண்மைங்கிறது இருக்கு. ஸோ அப்போ நீங்க வந்து காதால கண்ணால காண்பதும் போய் காதால கேட்டது எல்லாமே வந்து இல்யூஷன் தான். நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்குறேன், கேட்கலாமா?
கேளு.
எலி வந்து என்ன கலர்? சுண்டெலி
Brown, black, white.
Brown, black அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனா கழுகு இருக்கு இல்லையா, ஈகிளுக்கு அந்த எலி என்ன கலர்ல தெரியும் தெரியுமா? ரெட். அதை நீங்க கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம் சயின்டிஸ்ட்லாம் வச்சு.
Ah
ஏன்னா மேல பறக்கும் பொழுது ஈகிள் வந்து பறக்கும் பறக்கும் பொழுது கீழே அதோட ப்ரே சிவப்பு கலர்ல இருந்தால் தான் அதை அதால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால அதனால வந்து அதை அங்கேருந்து இறங்கி வரும்பொழுது வரும்போது ஈகிளோட பார்வை வந்து ரொம்ப ஷார்ப்பான பார்வை.
heat source.
பக்கத்துல வரும்போது அந்த அந்த பார்வையோட அந்த தாக்கம் அந்த தாக்கம் வந்து அதோட இன்டென்சிட்டினால அந்த ப்ரேயோட மூவ்மெண்ட் அதை அரெஸ்ட் பண்ணிடும். அப்படிதான் வந்து அதை எடுக்குது. ஸோ அது போல அது வந்து என்ன, ஸோ அந்த பார்வை அது போல நம்மள இம் அந்த ஓதாத எழுத்து ஓம்னு சொல்லும்போது அந்த இம் வந்து நம்மளோட சென்டர் ஆஃப் the பிரெயின்ல வந்து இருக்கிறதுனால அதோட இன்டென்சிட்டி தான் வந்து உங்களுக்கு இந்த இந்த உணர்வறிய மெய்ஞானத்தை வந்து கொடுக்கக்கூடிய. ஸோ அதை தான் இந்த மூன்றாவது கண், நெற்றி கண் அந்த மாதிரிலாம் வந்து சொல்றது. ஸோ இந்த நமசிவாய வாழ்க அப்படிங்கிறத உணர்ந்து மாணிக்க வாசக பெருமான் வந்து இப்போ லைஃப்பை பத்தி லைஃப் வந்து எல்லாருக்கும் ஒரு மேத்தமேட்டிக்ஸ் கொஸ்டின் பேப்பர், எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் தான், வாழ்க்கைன்னா என்னங்கிறத கத்துக்கணும். திருவாசகம் திருவருட்பாலெல்லாம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மாணிக்க வாசகர் வந்து இதை உணர்ந்து அதுக்கு பதிலை வந்து கொடுத்துட்டாங்க. நீங்க அந்த பாதையில போயிட்டு ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி புரிஞ்சு படிச்சு எக்ஸாம் எழுதி அப்பதான் பாஸ் பண்ண முடியும் இல்லையா? அதே போல இந்த திருவாசகத்துல எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கிறத அது ரெஃபரன்ஸ் மெட்டீரியலா எடுத்து அதை படிச்சு புரிஞ்சு உணர்ந்து அந்த ஆன்மீக வழியில நீங்க சென்று குருக்கு தொண்டு புரிந்து அது மாதிரி வரும் பொழுதுதான் வாழ்க்கைன்னா என்னங்கிறது நமக்கு வந்து புரியும். ஸோ அப்போ எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், பிறவி எதுக்கு எடுத்திருக்கோம், என்ன நடந்துட்டு இருக்கு, நம்மளை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்க ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இன்னொரு மெட்டீரியல் வேர்ல்டு. மெட்டீரியல் வேர்ல்டுனா இந்த மாதிரி நம்ம வந்து ஜாலியாக இசையமைக்கிறது, பாட்டு பாடுறது, ஃபேமிலி எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஐம்பது சதவிகிதம். பாக்கி ஐம்பது சதவிகிதம் வந்து ஆன்மீகம். ஸோ நம்ம வந்து மற்றவங்களுக்காக யோசிக்கிறது, இந்த ரத்தன் டாட்டாலாம் பண்றாரு, ஏபிஜே அப்துல் கலாம்லாம் வந்து பண்றாரு. ஸோ இது போல வந்து ஆன்மீகத்திலையும் மற்றவங்களுக்காக நம்ம யோசிக்கிறது. ஸோ இந்த பேலன்ஸ் எப்பவும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதை தான் நான் அடியன் வந்து உணர்ந்தது, கொல்லிமலை சித்தரன் மூலமா நான் உணர்ந்தது. ஸோ இதுல ஒண்ணு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இன்னொன்று வீக் ஆயிடும்.
ஸோ எனக்கும் அந்த அறியாமையெல்லாம் இருந்தது. ஓ, ஆன்மீகம்னா நம்மளும் வந்து காவி உடையை கட்டிக்கிட்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு அங்கே போய் உட்காந்துடணும், எல்லாத்தையும் வெறுத்தாதான் ஆன்மீகம். ஸோ அப்போ எதையும் வெறுத்து ஆன்மீகத்துக்கு உள்ளேயே நுழைய முடியாது. டீப் லவ் வந்து நம்மளோட பாட்டம் ஆஃப் the ஹார்ட்ல மக்கள் மேலே வந்து அப்படி ஒரு அன்பு இருக்கணும். அப்போதான் ஆன்மீகத்தில் அந்த ஹெவன்குள்ளேயே நம்ம காலடி எடுத்து வைக்க விடுவாங்க. இது வந்து ஒன்று. ஸோ இது உணர்வுடைய மெய்ஞானம். நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஸோ இதோட நான் நிறுத்திக்கிறேன். இதெல்லாம் மற்றதெல்லாம் நீங்கள் வந்து ஆல்பம் வரும்போது கேளுங்க.
ஒரு திரைப்படத்துக்கு பாடல் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப முக்கியம். ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது உங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கும்?
நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோருங்கிறது திரைப்படத்துக்கு பாடல்கள் வந்து ஒரு அதுக்கு வந்து ஐடென்டிட்டி மாதிரி. பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸோட பல்ஸ், அதுதான் வந்து ரீ ரெக்கார்டிங்னு சொல்லக்கூட பேக்ரவுண்ட் ஸ்கோர். ஸோ நான் நிறைய விதங்களமாக நான் வந்து அணுகுமுறை வந்து நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஒரு படம் இருக்குது அப்படின்னா அந்த படம் அந்த ஸ்டோரிக்கு வந்து முதல்ல சாங்ஸ் இருக்கும். அந்த சாங்ஸில் வந்து நிறைய தீம் வந்து ஓடிட்டுருக்கும். ஸோ நம்ம புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிச்சி நம்ம வந்து பண்ணுறத விட சாங்கோட சாங் இருக்குது, அவ கன்னத்தல் லேசா கிள்ளி, ஸோ அவ்வளோதான், அந்த போர்ஷன் வந்து ஹிட் ஆச்சா, அது வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அப்போது உடனே வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் டரடன் டன் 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 ஒரு ரொமான்ஸுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பார் நாலு பார். ஸோ அப்போது theme, villain theme, hero theme, hero heroine theme, father theme, mother theme, brother theme, sister theme. So இது இந்த மாதிரி எல்லா தீம்ஸும் முதல்ல வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணிக்கணும். இந்த தீம்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரேம் பண்ணிவிட்டு சாங்க்கு வந்து அங்கங்கே நடுவில் நம்ம இன்டர்லூட் பண்ணும்போது பல்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த பல்ஸ், ஸோ நம்ம பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுதோ, நம்ம அதை பார்த்த உடனே நமக்கு இங்கே என்ன தோணுதோ, ஸோ அதை அப்படியே மியூசிக்கலாக ஆடியன்ஸ்க்கு நம்ம கொடுக்கணும். ஸோ இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த கிளாசிக்கல் ராகாஸு. அப்புறம் எல்லா ஜானர் ஆஃப் மியூசிக் ஏற்கனவே லைப்ரரி மாதிரி நமக்கு உலகத்தில் நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த லைப்ரரியில் நம்ம வந்து ஏற்கனவே இதில் இதெல்லாம் பயிற்சி சமயத்தில் நம்ம பண்ணியிருக்கணும், பண்ணணும். அப்புறம் நிறுத்தவும் கூடாது, அது பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ காதில் வந்து அதை பார்த்த உடனே நமக்கு வந்து அந்த ஃபீல் வந்து அந்த வருது. ஸோ லக்கிலி வந்து என்ன நம்ம படத்துக்கு வந்து ஒரு நம்ம ஸ்டுடியோ நைன் ஆர்கே சுரேஷ் சார்லாம் நம்ம என்னோடய பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்துட்டு இவங்களாம் பார்த்துட்டு அவரை நல்லா பாராட்டினாங்க. ஸோ எனக்கு நான் எதிர்பார்க்கல பேக்ரவுண்ட் ஸ்கோர் நம்ம பண்ணுவோமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வேறு கேட்டாங்க, என்னடா பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுவியா அப்படிலாம் கேட்டேன். பண்ணியிருக்கேன் அம்மா, பார்க்கலாம் அப்படின்னு. ஒரு நல்ல ரிசப்ஷன் கிடச்சிது.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக சின்ன சின்னதாக பாடல் பாடிட்டு இருந்தீங்க. இப்போ நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்காக உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பாடல் ஏதாவது இருக்கும்ல, அதை பாடி நிறைவு செய்யலாமா?
எனக்கு வந்து நிறையா பாடல்கள் வந்து இப்போ நான் இசையமைச்சதுலேயும் நிறையா பாடல்கள் பிடிக்கும். ஆனால் வந்து அதை நான் நான் இசையமைச்ச பாடல்களை பாடுறதை விட என்னை இன்ஸ்பயர் பண்ண, நான் என்னை இசையமைப்பாளர் ஆக்கின ஒரு பாடல்னு சொல்லணும்னா, என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, எதுவோ மோகம்.
கேட்டுட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருக்கு. இன்னும் விட்டால் கூட கேட்டுட்டே இருப்பேன். இவ்வளோ நேரம் எங்களுக்காக ரொம்ப பொறுமையாக உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. மென்மேலும் நீங்கள் வளர மக்கள் தொலைக்காட்சி சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே வந்து இந்த ஷோ வந்து நான் வந்து உங்களுக்கும் மக்கள் டிவிக்கும் உங்களுக்கும் கேமராமேன் இயக்குனர் சார் அவர் உங்களுக்கு தான் நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வந்து என்னுடைய என்னை தேர்ந்தெடுத்து என்னுடைய இசை பயணத்தை வந்து பற்றி பேசுவதற்கும் என்னுடைய திறமையை காட்டுவதற்கும் எனக்கு இங்கே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரி வந்து டிவியோட சப்போர்ட் வந்து எங்களுக்கெல்லாம் இருந்ததுன்னா, நான் வந்து திரை திரைப்படத்துக்கு நான் இசையமைக்கிறேன், வாய்ஸ் ஆஃப் ஒன்னின்னு ஒரு மியூசிக் ஸ்கூல் வச்சுருக்கேன், ஆல்பம்க்கு வந்து நான் மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து உங்களுடைய இந்த மாதிரி மக்கள் டிவி மாதிரியான ஒரு நல்ல ஒரு சேனல், டிவி சேனலோட சப்போர்ட்லாம் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு இருக்கும் பொழுது வா, எங்களுக்கெல்லாம் வந்து டவுன்வர்டுக்காகவே கிடையாது, எப்போவுமே அப்படி தான். நன்றி, வணக்கம்.